வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Tamil Pasaga Machi. இன்றைக்கி நம்ம எந்த ஆப்ஸை பற்றி பார்க்க போகிறோன்னா கூகுள் டிரான்ஸ்லேட்டர். இந்த ஆப் இந்த ஆப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப்ஸில் அப்படி என்ன சிறப்புன்னு கேட்குறீங்களா? நம்மளுக்கு தெரியாத இங்கிலீஷ் வார்த்தையோ அல்ல ஹிந்தி வார்த்தையோ தமிழில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தமிழர்களுக்கு முக்கியமாக நல்லா பயன்படுற அப்ளிகேஷனுங்க. வெளியூரோ இல்லை வெளிநாடோ போய்ட்டு இங்கிலீஷ் வார்த்தை தெரியாமல் இங்கிலீஷ் தெரியாமல் ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. அதை அதை போக்குறதுக்காக ஒரு நல்ல அப்ளிகேஷன். ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே கிடைக்கும் இந்த application Google translator. Play Store போங்க. ப்ளே ஸ்டோர் போய்ட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்டர் அடிங்க. நெட்வொர்க் சரியில்லை, அதனால் கொஞ்சம் லேட்டாகும், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். Google translator, G translator, T R A N S L A T, Google translator அடிங்க. டூ ஜியில் இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். இது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டே வந்துடுச்சு. அந்த நாங்கள் ஜி சிம்பிள் போட்டு வந்துருப்பாங்க கூகுள் டிரான்ஸ்லேட்டர். சிம்பிள் இன்னும் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், ஜி சிம்பிள் போட்டு வந்திருக்கா. இதுதாங்க. இதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் இப்படி தான் வரும். பார்த்தீங்களா, இங்கே இங்கிலீஷ்னு இருக்குது, இங்கே ஸ்பெனிஷ்னு இருக்குது. இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு மாற்ற போகிறோம், translate பண்ண போகிறோம். இங்கிலீஷ் தெரியாத வார்த்தையை த தமிழில் மாற்ற போகிறோம். அதனால் இது இங்கிலீஷே வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது வேணுமோ அந்த மொழியை வச்சுக்கோங்க. எனக்கு தமிழில் வேணும், அதனால் இங்கே செகண்டு வந்து தமிழ் கொடுக்குறேன். தமிழ் தமிழ் மாறிச்சா? இப்போ ஏதாச்சும் டைப் பண்ணுங்கள் பார்ப்போம். How are you, how are you, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? சரிங்களா, ஓகேவா? அடுத்து ஐ ஆம் ஃபைன், நான் நன்றாக இருக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது நம்ம பேசி கூட மைக் மாதிரி இருக்குங்க, பேசி கூட நம்ம வாய்ஸ் கூட பேசி அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது எஸ் ஃபோர் இருக்கு பாருங்கள், அது வந்து கூகுள் ஹேண்ட் ரைட்டிங், அதை எழுதி நம்ம தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்கலாம். நம்ம டைப் பண்ண தேவையில்ல, எழுதிக்கலாம். சரிங்களா? வீடியோ லென்த்தாக போகணும், கொஞ்சம் சீக்கிரம் சொல்கிறேன். அடுத்து முக்கியமான இதில் இது பாருங்க, கேமரா மாதிரி இருக்குங்களா? இப்போ நீங்கள் ஒரு போர்ட்லேயோ இல்லை புக்லேயோ பார்க்குறீங்க, இந்த வேர்டுக்கு அந்த வேர்டுக்கு உங்களுக்கு அர்த்தம் தெரியலன்னா அதை ஸ்கேன் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள் நான் எழுதி வச்சுருக்கேன், இதை கேப்சர் பண்ணுறேன். ஸ்கேன் பண்ணுது, வெயிட் பண்ணுங்கள். இது கண்டிப்பாக இன்டர்நெட் கனெக்ஷன் வேணுங்க. இன்டர்நெட் கனெக்ஷன் தான் இது ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இப்போ வந்துருச்சு. நம்ம எது வேணுமோ அதை டிக் பண்ணிக்கலாம். இப்போ இதை டிக் பண்ணிக்கிட்டு செலக்ட் பண்ணுறேன். கம்னு இருக்குங்களா? கம்னா வாருங்கள். ஓகேங்களா? இவங்க ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம தமிழ் ஆளுங்க கனவா பேர் இங்கிலீஷுக்கு தமிழ் அர்த்தம் தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான அப்ளிகேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம Tamil Pasaga Machiயோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம யூடியூப் லிங்கும் கொடுத்துருக்கோம். அந்த யூடியூப் லிங்கை போய்ட்டு சர்ச் பண்ண யூடியூப்பில் போய்ட்டு அடிச்சுட்டு ச சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye.